எல்லாத்துக்குமே மேனுவல் கொடுக்குறாங்க இல்லையா? ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா கொடுக்குறாங்க, மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா? ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா கொடுக்க மாட்டாங்களா? ஒரு ஒரு மைக் வாங்கினா கூட அது எப்படி பயன்படுத்தணும்ன்ற என்ன பண்றாங்க, ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. போன் வாங்குனீங்கன்னா என்ன பண்றாங்க, அதுல என்னென்ன இருக்குன்னு ஒரு மேனுவல் கார்டு கொடுக்குறாங்க. ஆமாவா இல்லையா? கொடுக்குறாங்க இல்லையா? அதே போல நீங்க எப்படி வாழ்க்கை நடத்தணும்ன்ற மேனுவல் புஸ்தகம் தான் எது? தேவ வசனம், இந்த வார்த்தை. அப்ப இந்த மேனுவல் புக்கை வச்சுதான் என்னத்தை நடத்த முடியும்? வாழ்க்கைய நடத்த முடியும். ஏன் மேரேஜ் அப்ப ரெண்டு பேருக்கும் பைபிள் கொடுக்குறாங்க? அதுக்கு ஏதோ பைபிள் கொடுத்து திருமணம் பண்றாங்க, அது கிடையாது. இந்த குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்றது மேனுவல் புக் என்னது? இந்த பைபிள், இந்த வேதத்தை. ஏன்னா அபிஷேகம் பெற்றிருக்கிறாங்க, அந்நிய பாஷை பேசுறாங்க, ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க. இவங்களுக்கு எது தெரியணும்? மேனுவல் தெரியணும். குடும்பத்தை எப்படி நடத்துறது, மனைவி எப்படி நேசிக்கிறது, கணவனை எப்படி நேசிக்கிறது, பிள்ளைகளை எப்படி நேசிக்கிறது, சபைக்கு எப்படி கீழ்ப்படிஞ்சிருக்குது, எங்க எழுதி இருக்குது? கர்த்தருடைய வார்த்தையில எழுதி இருக்குது. ஏதோ சாத்திரத்துக்காண்டி வாங்கி அந்த பைபிளை தூக்கி போய் ஒரு மூலையில வச்சுட்டு அதை தூசி தட்டி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்ன பண்றது, தூசி தட்டி தீட்டு வருது. அதுக்காக வச்சிருக்காங்களா? கிடையாது. அதை எடுத்து என்ன பண்ணணும்? உட்கொள்ளணும். அதை எடுத்து பயிற்சி பண்ணணும். தொடர்ந்து செய்ய செய்ய உங்களுக்குள்ள யாரு